அதான் இது புரியாது. என்னென்னா இது வந்து இத்தாலி தேனுக்காக வைக்கிறதுங்க. இதை எடுத்து இதில் வந்து என்ன பண்ணணும்னா லேசாக தேனை வந்து மெழுகுல தேன் வைக்கிது அடையில வச்சு சீல் பண்ணிடுதில்ல, அந்த மெழுகு மட்டும் எடுத்து வைக்கணுங்க. அந்த மெழுகு எடுத்து தனியாக காய்ச்சி இதுக்குள்ளே லேசாக தடவி விடணுங்க. ஒரு ப்ரஷ்ஷை வச்சுக்கிட்டு சூடாக இருக்கு தடவி வச்சுட்டு இது உள்ளே மறுபடியும் உள்ளே கொடுக்கணும். ஒரு 3 மணி நேரம் கொடுத்தீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, அது மறுபடியும் அதுக்கு நைஸ் பண்ணி
கன்ஃபியூஸ் ஆயிரு. நம்ம பிரிக்கிறது, சேர்க்கறது, எடுக்கிறது, இந்த ப்ராசஸ் பண்றது மட்டும் ஒழுங்கா கத்துக்கணும்.
இல்லை இவர் அது கற்றுக்கலாம். அடுத்து என்ன இருக்குங்க அதுலேயுமே இது கேட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3 நாள் முட்டை, 3 நாளுக்கு அப்புறம் வர ஒரு நாள் லார்வா இருக்கு இல்லைங்களா, அந்த லார்வாவை எடுத்து உள்ளே வைக்கணுங்க. உள்ளே சும்மா வைக்கக்கூடாது, கொஞ்சம் ராயல் ஜெல்லி வச்சு வைக்கணும்.
இவ்வளோ கஷ்டமா
ராயல் ஜெல்லி வச்சு நீங்கள் உள்ளே வச்சுட்டீங்க அப்படின்னா இது வந்து அப்படியே ராணியாக வளர்ந்துரு. எல்லாமே வளராது, 100க்கு ஒரு 80% வளர்ந்தாவே பெரிய சக்ஸஸ். அதை வந்து 9வது நாள் எடுத்து வேறு கூட்டு கொடுத்துடலாம். இல்லைன்னா அதுலேருந்து ஒரு 4-5 நாள் ஆனதையும் ராணி இப்போ அந்த
எத்தனை பெட்டி வேணுமோ அத்தனை பெட்டியில் வரிசையாக வைக்கணும்.
இல்லை, அவர் வச்சிருப்பாரு, பெட்டி வச்சிருப்பாரு.
புழு தூக்கி எறிஞ்சிட்டு சீலாக முன்னே ஒரு 5 நாளில் அந்த புழு பிடிங்கி எறிஞ்சிட்டு நீங்கள் அதை வந்து ராயல் ஜெல்லியை எடுத்து கலெக்ட் பண்ணி விற்றுக்கலாம்.